நீங்கள் எங்கு சென்று கொண்டிருக்கின்றீர்கள்? WHERE ARE YOU GOING ? AAP KAHAN JA RAHE HAIN? AAP KAHAN JA RAHE HAIN? AAP என்பது நீங்கள், கஹா என்பது எங்கு, ஜா என்பது போவது, ஜானா என்பது வினைச்சொல் போவது, சென்று அப்படின்ற வார்த்தை இங்க குறிக்குதுங்க. கொண்டு அப்படின்றது பிரசன்ட் டென்ஸ் வார்த்தை. ரஹ அப்படின்னு அர்த்தம். ஹே என்பது பன்மையில போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு மரியாதையை கேட்கறதுக்காக ஹேன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? WHERE ARE YOU FROM ? AAP KAHAN SE HAIN? AAP KAHAN SE HAIN? நீங்கள் எங்கு வசிக்கிறீர்கள்? WHERE DO YOU LIVE ? AAP KAHAN RAHTE HAIN? AAP KAHAN RAHTE HAIN? உங்கள் வீடு எங்கு உள்ளது? WHERE IS YOUR HOME ? AAPKA GHAR KAHAN HAI? AAPKA GHAR KAHAN HAI? உங்களுக்கு எப்படி தெரியும்? HOW DO YOU KNOW ? AAPKO KAISE PATA HAI? AAPKO KAISE PATA HAI? என்னுடன் இருங்கள். STAY WITH ME. மேரே சாத் ரஹோ. மேரே சாத் ரஹோ. எல்லாமே நல்லா இருக்கு. Everything is fine. சப் குச் டீக் ஹை. சப் குச் டீக் ஹை. நான் சொல்வதை கேள். Listen to me. மேரி பாத் சுனோ. மேரி பாத் சுனோ. என்னுடன் பேசுங்கள். Talk to me. முஜ்சே பாத் கரோ. முஜ்சே பாத் கரோ. என்னை பார். Look at me. முஜே தேக்கோ. முஜே தேக்கோ. என்னிடம் வாருங்கள். Come to me. மேரே பாஸ் ஆவோ. மேரே பாஸ் ஆவோ. மரியாதையா சொல்ற மாதிரி இருந்தா மேரே பாஸ் ஐயே. மேரே பாஸ் ஐயே. என்னுடன் வாருங்கள். Come with me. மேரே சாத் ஆவோ. மேரே சாத் ஆவோ. மரியாதையா சொல்ற மாதிரி இருந்தா மேரே சாத் ஐயே. மேரே சாத் ஐயே. விரைவில் வாருங்கள். Come soon. ஜல்தி ஆவோ. ஜல்தி ஆவோ. மரியாதையா சொல்ற மாதிரி இருந்தா ஜல்தி ஐயே. ஜல்தி ஐயே. விரைவில் திரும்பி வாருங்கள். Come back soon. ஜல்தி வாபஸ் ஆவோ. ஜல்தி வாபஸ் ஆவோ. மரியாதையா சொன்னா ஜல்தி வாபஸ் ஐயே.
ஜல்தி வாபஸ் ஆயியே. சில நேரம் டயத்துக்கு வாங்கன்னு சொல்லுவோம். நேரத்திற்கு வாருங்கள். Be on time. समय पर आओ. समय पर आओ. மரியாதையா சொன்னா समय पर आइए. समय पर आइए. ஏன் இல்லை? Why not? क्यों नहीं? क्यों नहीं? ஆனால் ஏன்? But why? लेकिन क्यों? लेकिन क्यों? தயாராகுங்கள். Get ready. तैयार हो जाइए. तैयार हो जाइए. தயார் என்பது தயார். ஆகுங்கள் என்பது हो जाइए. हो जाइए.